Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சக்ராஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம உடல்ல வந்து 7 விதமான சக்ராஸ் இருக்கு. அதை நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்றோம், பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத பத்தின ஒரு விளக்கமும், 12 ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான சக்கராங்கிறது நம்மளோட உடம்புல ஆக்டிவேட்டடா இருக்கும். அது சரியா ஆக்டிவேட்டடா இல்லை அப்படின்னா நமக்கு என்ன மாதிரி பாதிப்புகள்ல இருப்போம் அப்படின்னு ஒரு தன்னுடைய ரிசர்ச் மூலமாக நிறைய பேருக்கு சொல்லிட்டு வராங்க. ரைட்டர் மற்றும் astrology ரிசர்ச்சர் Jeevitha ma'am அவர்கள் கூட தான் பேச போறோம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட ரிசர்ச் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் நீங்க நிறைய விஷயம் புதுசா அப்டேட் பண்ணிட்டே இருக்கீங்க, வித்தியாசமா இருக்கு, ஆனா அது அப்ளை ஆகுது. சக்ராஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசும்போது 7 டைப் ஆஃப் சக்ராஸ் இருக்கு. அந்த 7 சக்ராஸ், ஆனா 12 ராசிகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த சக்கரா ஆக்டிவேட்டடா இருக்கும், ஒருவேளை அதை அவங்க சரியா ஆக்டிவேட் பண்ணலன்னா என்னெல்லாம் அவங்களுக்கு ப்ராப்ளமா இருக்க வாய்ப்பு இருக்கு? மேஷத்துலேருந்து ஆரம்பிச்சு.
அதாவது சக்ராஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ பஞ்சபூதங்கள், 3 தோஷங்கள், அது 12 ராசிக்கும் எப்படி வேலை பார்க்குது அப்படிங்கிறது தான். எல்லாமே இந்த பஞ்சபூதத்தை அடக்குன ஒரு விஷயம். அப்போ இந்த 3 தோஷங்கிறது வாதம், பித்தம், கபம். இந்த வாதம், பித்தம், கபம்ங்கிறது தான் வந்து நம்மளை ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருந்து அந்த சக்ராஸிலும் நம்மளுடைய மூச்சு, பிராணன் எல்லாமே அதில் சம்மந்தப்பட்டிருக்கு. இதை சமநிலைப்படுத்திட்டாலே நாளென்ன செய்யும் கோலென்ன செய்யுங்கிற மாதிரி தான் அது. அதனால் இந்த சக்ராஸ் ஆக்டிவேட் பண்ணால் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுவும் நம்ம ராசி ரீதியாக என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே போய் முடக்கு பண்ணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த முடக்கு ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே ஆரோக்கியமாகவும் இருப்போம், நல்லா செழிப்பாகவும் இருப்போம் நம்ம.
ஸோ இது வந்து பேசிக் ஆஃப் சக்ராஸ். 7 விதமான சக்கரங்கள், அது என்னெல்லாம், அது எங்கே ஆரம்பிச்சு எங்க வந்து முடியுது? இதுல மேஷத்துல இருக்கிறவங்களுக்கு பிறப்பிலேயே அவங்களுக்கு இந்த சக்கரா ஆக்டிவேட்டடா இருக்கும், ஆனா அது சரியா ஆக்டிவேட் பண்ணலாம் அவங்க இப்படி இருப்பாங்க அப்படின்னா என்ன?
அதாவது நம்மளுக்கு 7 நிலை சக்கரா அப்படிங்கிறது தெரியும். அதாவது மூலாதாரம் நம்மளுடைய வயிற்றுக்கு கீழ்ப்பகுதியில இருந்து சக்கரங்கள் ஆரம்பிக்குது. அதுதான் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விஷுதி, ஆக்ஞா சக்கரம், சகசிரராரா சக்கரம். அதுக்கு மேலே இருக்கக்கூடியது ராகு கேது சம்பந்தப்பட்ட சக்கராக்கள், யுரேனஸ் புளூட்டோ சம்பந்தப்பட்ட சக்கராக்கள். அதுக்கு மேலே நம்ம அடுத்த நிலைகள் போகிறது. அதுதான் வந்து ஒரு ஃப்ரீக்குவன்சி கனெக்ட் பண்ணக்கூடியது. இதுக்கு பேஸ் என்ன அப்படின்னா வடிவேல் சொல்ற மாதிரி தான், பேஸ்மெண்ட் வீக், பாடி ஸ்ட்ராங்குன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ பேஸ்மெண்ட் எல்லாத்துக்குமே மூலாதார சக்கரம்ங்கிறது பேஸ்மெண்ட் எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ஓகே, இப்போ மேஷம் அப்படின்னு பார்க்கும்போது பிறப்பிலேயே அவங்களுக்கு எந்த சக்கரா வந்து ஆக்டிவேட்டடா இருக்கும், எது ஆக்டிவேஷன் கம்மியா இருக்கும், எதை அவங்க அதிகப்படுத்தணும்?
மேஷம் பார்த்தீங்கன்னா செவ்வாய். அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது நெருப்பு. நம்மளுக்கு வந்து சில கோல்ஸ் கொழுந்து விட்டுட்டே எரியுது அப்படிங்கிறப்போ அது மணிப்பூரக சக்கரம். இந்த மணிப்பூரக சக்கரம் எங்கன்னா கொஞ்சம் நம்மளுடைய வயிற்றுக்கு மேல் பகுதியில், இதயத்துக்கு நடுப்பகுதியில் இருக்கக்கூடியது. இது எப்படின்னா இது செவ்வாயும் சொல்லும், கொஞ்சம் சூரியனையும் அந்த விஷயங்கள் சொல்லும். அதாவது ஒரு ஒரு கோல் இவங்க எப்படி செட் பண்றாங்கன்னு ஒன்று இருக்கு. இது செட் பண்ண தெரியாது. இந்த மணிப்பூரக சக்கரம் சரியா ஆக்டிவேஷனாக இல்லாதவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிறது, படப்படப்பாகிறது, டென்ஷன் ஆகிறது, ப்ரெஷர் ஆகிறது, எடுத்தெறிஞ்சு பேசுறது, மற்றவங்க சொல்றதை புரியாம போறது. சில மேஷராசிக்காரங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன், தூக்கம் கெட்டு தெரப்பி எடுக்கிறவங்கலாம் இருக்காங்க. இந்த மணிப்பூரக சக்கரம் சரியா ஆக்டிவேட் ஆகாமல் இருக்கிறது. இவங்கெல்லாம் டியூவல் பர்சனாலிட்டிஸ்ல இருப்பாங்க. அதாவது வீட்டில் ஒரு மாதிரி இருப்பாங்க, ப்ரொஃபஷன் லைஃப்னு வந்தால் வேற மாதிரி செயல்படுவாங்க. ரொம்ப அருமையாக இந்த மணிப்பூரக சக்கரம் எப்படின்னா, தான் என்கிற அந்த அகந்தை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து ப்ராப்பராக லீடர்ஷிப் ரோலுக்கு இவங்க யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய டெண்டன்சியோட அது சர்விங் மனப்பான்மையில் அவங்க வரணும். மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணுங்கிற தாட் வந்தால் தான் மணிப்பூரக சக்கரம் உங்களுக்கு சரியாக ஆக்டிவேட் ஆயிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இந்த மணிப்பூரகமும் இவங்களுக்கு வந்து அநாகத சக்கரமும் கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகணும், மூலாதாரமும் ஆக்டிவேட் ஆகணும். மூலாதாரம் ஆக்டிவேட் ஆனாதான் குடும்ப உறுப்பினர்களை புரிஞ்சிக்கவே இவங்களால முடியும். இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களை மேஷராசியில இருக்கவங்க மணிப்பூரக சக்கரம் மட்டுமே ஆக்டிவேட் ஆனவங்கனால புரிஞ்சிக்கவே முடியாது. அதாவது இவங்க வந்து பப்ளிக் லைஃபுக்கு ஓகே, இந்த மணிப்பூரக சக்கரம் பர்ஃபெக்டாக ஓப்பனாக இருக்குன்னா இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஆண்டர்பிரனராக இருக்கிறது. நீங்கள் எப்பேற்பட்ட வேலையை வேணாலும் கொடுங்க, சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவாங்க. இதே இது வீட்டுக்கு அப்படியே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய மனநிலைமை வீட்டில் இருக்கவங்களால புரிஞ்சிக்க முடியாது, இவங்களுக்கு வீட்டில் இருக்கவங்களுடைய மனநிலைமையும் புரிஞ்சிக்க முடியாது. என்னுடைய தாட் என்னவோ, நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் இந்த குடும்பமே செயல்படணும். அதாவது எப்படி தொழிலில் இருப்பாங்க, தொழிலில் அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ் ஓகே, வீட்டில் அது சரியாக வராது. ஸோ இதை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். இது சமநிலைக்கு நான் கொண்டு வரணும்னா எல்லோ கலர் சம்மந்தப்பட்ட ஃபுட் சாப்பிடணும். அதாவது இவங்கெல்லாம் எலுமிச்சம்பழம் சாதம் அந்த மாதிரி சாப்பிட்றது, வாழைப்பழம், எதுவாக இருந்தாலும் மஞ்சள் நிறத்துக்கானது. இவங்க வந்து சூரியனை ஆக்டிவேட் பண்ணணும். எல்லாமே சூரிய உதயத்திலிருந்தே இவங்க ஆக்டிவேட் பண்ணுறாங்கன்னா இவங்களோட டேவே ஒரு விஷயம் முடிவு பண்ணுதுன்னா அது காலை நேரம் தான். காலை நேரத்தை எவ்வளோ ப்ரொடக்டிவாக இவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ சூரியனுடைய அனுகிரகத்தை வாங்கிக்கிட்டே இருக்கணும். சூரிய நமஸ்காரம் பண்ணுறது இதெல்லாம் வந்து பண்ணுறப்போ இவங்களுக்கு மணிப்பூரக சக்கரம் ஆக்டிவேட் ஆகிடும்.
ஓகே, அடுத்தாக ரிஷப ராசிக்காரர்கள், இவர்களுக்கு எந்த சக்கரம் ஆக்டிவேட்டடா இருக்கும், எது வந்து கம்மியா இருக்கும், எதை இவங்க ஆக்டிவேட் பண்ணணும்?
ரிஷபராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தாலே ரிஷபம்னாலே சுக்கிரன், சுக்கிரன்னாலே அநாகதம், மனசு. இந்த மனசுக்கு வந்து நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது. ஸோ வெறும் இந்த அநாகதம் மட்டும் இவங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிருக்கு, மூலாதாரம் வந்து ஆக்டிவேட் சரியாக ஆகலை, சரியாக ஓப்பன் ஆகலை அப்படின்னா இவங்க அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டிங்கிறது இவங்களுக்கு வரவே வராது. ஸோ இவங்க முதல் சம்மணம் போட்டு உட்காரணும். ரிஷபத்தில் இருக்கவங்க வந்து இவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாக வரும். இவங்க முதல் நேராக உட்காரணும். ஒரு பாடியை ஸ்ட்ரைட் பண்ணி உட்காந்து முதுகெலும்பு நேர்நிலையில் இருக்கக்கூடியதாக இருக்கணும். பெரும்பாலும் கூன் போட்டு உட்கார்றது, தன்னுடைய பாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெத்தாஜிக்காக வச்சுருப்பாங்க, கொஞ்சம் லேசியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இவங்க மூலாதாரத்தையும் அநாகதத்தையும் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் லைஃப் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா இவங்க வந்து ரொம்ப இந்த சுகரி ஐட்டம் சாப்பிட்றது, ரொம்ப காரமாக சாப்பிட்றது, இவங்களுக்கு ஃபுட்டு ரொம்ப ரியாக்ட் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு சாத்வீகமான உணவுகள், இயற்கை சம்மந்தப்பட்ட, அதாவது இந்த பச்சை காய்கறிகள்லாம் இருக்கு இல்லையா, பாதி அவிச்சு காய்கறி உணவுகள், ரொம்ப ஜங்க் ஃபுட்டுக்குள்ளே போயிட்டாங்கன்னா சீக்கிரம் ஒபீஸாக வருது. இவங்களுக்கு வந்து இந்த அநாகத சக்கரம், இந்த கிரேவிங், இந்த ஆசை மட்டுமே இந்த சுக்கிரன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்போ மற்ற எந்த விஷயங்களுமே இவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. கண்ட்ரோல் அப்படிங்கிறது இவங்களுக்கு வராது. கண்ட்ரோல் வரணும் அப்படின்னா இவங்களுக்கு மூலாதாரம் ஆக்டிவேட் ஆயிருக்கணும். சில டைம் என்ன ஆகும்னா இவங்களுக்கு சுவாதிஷ்டானம் ஆக்டிவேட் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அநாகதமும் சுவாதிஷ்டானம் ஆக்டிவேட் ஆயிருச்சுன்னா இவங்க வந்து மன்மதன் மாதிரி தான். அதே மாதிரி அதாவது தன்னுடைய லுக் என்னன்னு தெரியாது, கிட்டத்தட்ட அது அசுப சுக்கிரன் மாதிரி அது மாறிடும். இவங்களுடைய பர்சனாலிட்டியை இது மாத்திரும். அழகா இருக்க வேண்டிய ஒரு உருவத்தையே டோட்டலாக மாற்றி விட்டுரும். அதனால வந்து சுவாதிஷ்டானா கண்ட்ரோலில் இருக்கணும், மூலாதாரம் ஆக்டிவேட் ஆயிருக்கணும், அநாகதம் கரெக்டாக இருக்கணும். அநாகத சக்கரம் கரெக்டாக இல்லை அப்படின்னா யாருமே யாராலையும் இவங்களையும் புரிஞ்சுக்க முடியாது, இவங்களால மற்றவங்களையும் புரிஞ்சுக்க முடியாது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள், இவர்களுக்கு என்ன சக்ரா ஆக்டிவேஷன்ல இருக்கும், எது கம்மியா இருக்கும், எதை இவங்க ஆக்டிவேட் பண்ணணும்?
இப்போ மிதுனம் எடுத்துக்கிட்டா புதன் வந்து இவங்களுக்கு வந்து உஷுதி சக்ரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா மிதுனம் நிறைய பேசுவாங்க, ஓவர் திங்கிங் அதிகமாக இருக்கும், என்ன பேசுகிறோன்னு சில டைம் தெரியாது. அதில் வந்து உணர்வுகள் ரொம்ப கம்மியாக இருக்கும் மிதுன ராசி இருக்கவங்களுக்கு. அதாவது இந்த விஷுதி சக்கரம் சரியான முறையில் ஆக்டிவேட் செய்யப்படவில்லைன்னா அவங்களுக்கு வந்து மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னே தெரியாது. இவங்க பாட்டுக்கு தாந்தோன்றித்தனமாக சில விஷயங்கள் பேசிட்டே இருக்கிறது, இந்த காசிப்பிங், இதெல்லாம் வந்து மிதுனம், நிறைய மிதுனம் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து டீச்சிங் ஸ்கில் அப்படிங்கிறது இயற்கையாகவே உண்டு. அதை சரியான முறையில் இவங்க பயன்படுத்தணும். இப்போ இந்த விஷுத்த சக்கரம் என்னன்னா இவங்களுக்கு இது சரியான முறையில் ஆக்டிவேஷன் இல்லைன்னா இந்த த்ரோட் வந்து காஞ்சு போகிறது, மைக்ரைன் இஷ்யூஸ் வருது, ஹெல்த் இஷ்யூஸ் வருது, சைனஸ் கரெக்டாக இந்த இடத்துல மட்டும் வருது, அடிக்கடி மைக்ரைன் தலைவலி வரக்கூடியவங்க வந்து மிதுனத்தில் இருப்பாங்க. ஏன்னா வாட்டர் எனர்ஜி ரொம்ப கம்மியாக இருக்கும். இவங்க வந்து நிறைய தண்ணி அருந்தணும், தண்ணி குடிக்கணும். இவங்களுக்கான பரிகாரமே தண்ணி குடிக்கிறது தான். அதே மாதிரி உண்மை நிலையில இருக்கணும், உண்மையை பேசணும், என்ன தேவையோ அதான் அந்த எக்ஸாஜரேஷன் இருக்கும் மிதுனத்துக்கு. அந்த எக்ஸாஜரேஷன்லாம் குறைச்சி அதோட எக்ஸ்பிளனேஷனாக அவங்களுக்கு மாறி அது உண்மைத்தன்மையோட வரணும்னா இப்படி விஷுதி சக்கரம் ஆக்டிவேட் பண்ணணும். மிதுனத்துக்கு வந்து எப்படின்னா இவங்க வந்து மியூசிக் கேட்டாலே ரொம்ப நல்லா இருப்பாங்க. மியூசிக் கேட்கறது, டான்ஸ், அந்த ஆட்டம் பாட்டம் அந்த மாதிரி இருக்கிறது. இவங்களுக்கு வந்து அந்த ஹம் அப்படிங்கிறது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சவுண்ட் எனர்ஜி அவங்களுக்கு. அப்போ அவங்க அந்த ஹம் சொல்றப்ப நாக்கை சுழட்டி ஹம் பவகஹ அப்படின்னு சொல்றப்போ இது வந்து ப்ராக்டிஸ்ல தான் வரும். அதனால தான் அதை நான் இங்கே செயல்முறைப்படுத்தி காட்டல. ஏன்னா நிறைய ஆசன முறைகள்லாம் பண்ணி அந்த ஹம் பவகஹ சொல்லி அவங்க ஆக்டிவேட் பண்றப்போ ரொம்ப பவர்ஃபுல் ஸ்பீக்கராக மாறக்கூடிய அமைப்பு. பிராணாயமா, அதாவது பிராணாயமா இதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அதாவது ப்ரீதிங் நார்மலைஸ் இவங்க பண்ணிட்டு தான் அந்த ஹம் பவஹாக்கே அவங்க போகணும். அதை இல்லைன்னா 16 முறை அதை சொல்ல முடியாது. 2-3 முறை, 4வது முறையில அவங்களுக்கு மூச்சு வாங்கிடும். ஸோ அந்த ப்ராக்டிஸ் அவங்களுக்கு கரெக்டாக வரணும்.
அடுத்ததாக கடகராசி நேயர்கள், இவர்களுக்கு என்ன சக்ரா இயற்கையிலேயே ஆக்டிவேட்டடா இருக்கும், எதை இவங்க ஆக்டிவேட் பண்ணணும், இதை கண்ட்ரோல்ல வைக்கணும்?
கடகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சுவாதிஷ்டானா சக்கரம். இந்த சுவாதிஷ்டான சக்கரம் வந்து இவங்களுக்கு சிறு வயசுலேயே ஆசைகள் அதிகமாக இருக்கும். அதாவது வயதுக்கு மிஞ்சின ஆசைகள்லாம் வந்து கடகத்துக்கு உண்டு. ரொம்ப ஏர்லியாகவே வந்து லவ்ல விழுகிறது, அதுக்கப்புறம் லவ் ஃபெயிலியர் ஆகுறது, சீக்கிரமாக மைண்டு மெச்சூர்டாக திங்க் பண்ணுறது, எதை தெரிஞ்சுக்க கூடாதோ அது ஆட்டோமேட்டிக்காக இயற்கையாகவே அவங்களுக்கு தெரிய வந்துடும். அப்போ இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தை இவங்க வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னா மூலாதாரம் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்து ஒரு நடுநிலைமையாக இருந்தால் அந்த சுவாதிஷ்டானாவை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர முடியும். மூலாதாரம் ஆக்டிவேஷனே இல்லாமல் சுவாதிஷ்டானம் மட்டும் ஆக்டிவேட்டடாக இருக்குது அப்படின்னா இவங்களை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. அதுவும் இந்த கடகம் ஆயில்யத்துலலாம் இருக்கவங்கெல்லாம் வந்து மூலாதாரத்தை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி ஆகணும். இல்லைன்னா நான் யாருங்கிற தேடல் இந்த சுவாதிஷ்டானம் சுழட்டி சுழட்டி அவங்கள கூட்டிட்டு போகும். இவங்களாம் நிறைய கடல் நீர்ல கால் வைக்கிறது, உப்பு தண்ணியில குளிக்கிறது, உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கணும் உடம்புல. அதாவது உப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்கள்ட்ட கொஞ்சம் சுத்தி, ஏன்னா இவங்களுக்கு உப்பு டேஸ்ட் பார்க்க தெரியாது. கடகத்துல இருக்கவங்களுக்கு எல்லா டேஸ்ட்டும் பார்க்க தெரியும். உப்பு சரியா இருக்கான்னு பாருன்னா எனக்கு உப்பு பார்க்க தெரியாதுன்னு சொல்லுவாங்க. உப்பு என்னைக்கு கடகத்துக்கு பார்க்க முடியுதோ அவங்களுக்கு சுவாதிஷ்டான சக்கரம் வந்து சரியாயிடுச்சுன்னு அர்த்தம்.
நல்லா ஆக்டிவேட்.
உப்பு பார்க்க தெரியாத வரைக்கும் அவங்களுக்கு சுவாதிஷ்டான சக்கரம் நிலையான தன்மையில இல்லை, அது சேக்ரலா இல்லை, அதாவது புனிதமாக இல்லை. சுவாதிஷ்டானம் வந்து புனிதப்படுத்தக்கூடிய ஒரு சக்கரம் தான் அது. அது வந்து எப்பவுமே அசுத்த நிலையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு சுவாதிஷ்டானாக்கு. அதை வந்து புனிதப்படுத்திட்டீங்கன்னா நீங்க ஒரு பெரிய மென்டர், நீங்க ஒரு சூப்பரான ஒரு டாக்டர், நிறைய பேத்துக்கு ஹீலிங் பண்ணக்கூடிய அமைப்பு. சக்சஸ்ஃபுல் டாக்டர்ஸ்லாம் இருக்காங்களே, என்ன ஆனாலும் இவங்களை நான் உயிரை காப்பாற்றிடுவேன், இந்த பீடியாட்ரிஷியன், கைனகாலஜிஸ்ட், இவங்க எல்லாமே வந்து இந்த சக்கரத்தை வந்து சமநிலைப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா இவங்க தான் கைராசியான டாக்டர்ஸும் கூட.
இது கடகராசி நேயர்கள். அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்கள், இவர்களுக்கு என்ன சக்கரம் இயற்கையிலேயே ஆக்டிவேட்டடா இருக்கும், எது இவங்களுக்கு கம்மியா செயல்படும், எதை இவங்க அதிக ஆக்டிவேட் பண்ணணும்?
சிம்மம் அப்படின்னு பார்த்தாலே சூரியன். அந்த சூரியனும் எங்க இருக்குன்னா மணிப்பூரக சக்கரத்துல தான் இருக்குது. இந்த மணிப்பூரக சக்கரம் வந்து ஆளுமை நிறைந்தது. ஸோ இது சூரியன் மட்டுமே இங்க தனிச்சிருக்கு. இப்ப நம்ம மேஷத்துக்கு வந்து செவ்வாயம் சொல்லியிருந்தோம். செவ்வாயினாலதான் அவங்க ஆக்ரோஷமா இருக்கிறது. இங்க சூரியன் அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு அந்த ப்ரைடு, அந்த ஃபீலிங், யாரையும் மதிக்காத தன்மை, நான் சொல்றது தான் கரெக்ட், இந்த ஆளுமை வேற, இது வேற ஒரு கைண்ட் ஆஃப் லீடர்ஷிப். ஸோ இந்த மணிப்பூரக சக்கரம் எப்படின்னா நல்லா படிப்பாங்க, நிறைய பேத்துக்கு சொல்லியும் கொடுப்பாங்க. அந்த லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் எல்லாமே இருந்தாலும் மற்றவங்க சொல்றதை வந்து லிசன் பண்ண மாட்டாங்க. அப்போ இவங்களுக்கும் அந்த மணிப்பூரகமும் மூலாதாரமும் கரெக்டான ஆக்டிவேஷன்ல இருக்கணும், கரெக்டான ஒரு அலைன்மெண்ட்ல இருக்கணும், அந்த கிரவுண்டிங் லெவல்ல இருக்கணும். ஏன்னா தனக்கு கீழே இருக்கவங்கள வந்து சம்டைம்ஸ் கண்டுக்காம போறதோ மதிப்பிட தெரியாம போற வாய்ப்பு கூட வந்து இந்த சிம்மத்துல இருக்கவங்களுக்கு இருக்கும். முக்கியமா பெண்களுக்கு அந்த மாதிரி தன்மை உண்டு. எது கண்ணுக்கு நேரா பளிச்சுன்னு ஒரு விஷயம் தெரியுதோ அவங்கள மட்டுமே கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கிறதா இருப்பாங்க. இவங்கள எங்கேயோ தூரத்துல இருந்தெல்லாம் ரசிச்சுட்டு இருப்பாங்க, அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. எங்கேயோ யாரோ ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் கண்டுபிடிக்க தெரியாது. சம்டைம்ஸ் இந்த சிம்மத்துல இருக்க பெண்கள் வந்து தப்பா கெஸ் பண்ணுவாங்க, தப்பா ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. இல்ல நான் இது நினைச்சிட்டேன் அதனால நீங்க தவறுனா தவறுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு சனி வரக்கூடிய காலங்கள்ல தான் சில விஷயங்களே மாறி புரிய வரும். இதே தான் ஆண் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, ஆண் சிம்மத்துல இருக்காங்கன்னா ஒர்க்ல ரொம்ப கான்சென்ட்ரேஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மணிப்பூரக சக்கரம் பயங்கரமா ஆக்டிவேட் ஆயிருக்கும். மூலாதாரம் ஆக்டிவேட்டா இருக்காதப்ப குடும்பத்தை கவனிக்கவே தெரியாது. அதாவது அவங்க லவ்டு ஒன்ஸை இழக்கக்கூடிய அமைப்பு, கூட இருக்க லைஃப் பார்ட்னர் ஆகட்டும் அவங்களுடைய குழந்தைகளாகட்டும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க. சொல்லவும் தெரியாது, கேட்கவும் தெரியாது. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல இவங்களை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய தன்மை வந்துடும். நான் நல்லா தானே இருந்தேன், என்னுடைய கடமைகளை கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கவங்களா இருப்பாங்க சிம்மத்துல இருக்க ஆண்கள். மணிப்பூரகம் ரொம்ப ப்ராப்பராக ஆக்டிவேட் ஆகுறப்ப. ஆனா அவங்களுக்கு வந்து இவ்வளோ நான் பர்ஃபெக்டா இருந்தேன், இந்த 9 to 5 ஜாப்லாம் போயிட்டு வந்து என் குடும்பத்துக்காக தான் நான் இவ்வளோ செஞ்சேன், ஆனா ஏன் என்னை யாரும் புரிஞ்சுக்கல, நான் ஏன் இவங்களை புரிஞ்சுக்கலன்னு அவங்களுக்கு கேட்க தெரியாது. என்னை யாரும் ஏன் புரிஞ்சுக்கலான்னு தான் கேட்க தெரியும். நான் ஏன் இவங்களை புரிஞ்சுக்கலன்னு கேட்கிறப்ப தான் மூலாதாரம் சக்கரம் ஆக்டிவேட்டட் அப்படிங்கிறது அர்த்தம். இவங்க வந்து கிட்டத்தட்ட சூரிய குளியல் போடணும் இவங்க. அதாவது சூரியனும் கடலும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சன்ரைஸ் பார்க்கறது, இந்த கடற்கரையில நடந்து போறப்பதான் கிரவுண்டட். இவங்க வந்து நிறைய பூமியில கால் பதித்து நடக்கணும், வெறுங்கால்ல நடக்கணும். அவ்வளோ சீக்கிரம் தண்ணி தாகமும் வராது. வேர்க்கும், நிறைய வேர்க்கும். சிம்மத்துல இருக்கவங்களுக்கு பாடி ஹெவியா இருக்கு அப்படின்னா வேர்க்கும். ஒபிசிட்டி எல்லாம் தாண்டி போகக்கூடிய அமைப்பு, எக்ஸஸ் வெயிட் போடக்கூடிய அமைப்புலாம் இவங்களுக்கு இருக்கும். அதனால நிறைய நடக்கணும். நடக்க நடக்க தான் இந்த மூலாதாரமும் மணிப்பூரக சக்கரமும் ஒரு சமநிலைக்குங்கிறது இவங்களுக்கு வரும்.
ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள், இவர்களுக்கான சக்கரா ஆக்டிவேஷன் எதை அவங்க சமப்படுத்தணும்?
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் புதன்கிறப்ப இவங்களுக்கும் விஷுதி சக்கரம் தான். ஆனா இவங்களோட விஷுதி சக்கரம் எப்படின்னா மிதுனம் மாதிரி கிடையாது இவங்களுக்கு. இவங்க வந்து எதுல பர்டிகுலரா ஃபோக்கஸ்டோ அதை மட்டும் தான் பேச தெரியும். மற்ற விஷயங்கள்லாம் நீங்க பேச சொல்லுங்க, ஸ்டேஜ் ஃபியர் அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு இருக்கும். அந்த ஒரு ஒரு வைடு ஆங்கிள் பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது கன்னிக்கு ரொம்ப கம்மி. அதாவது எனக்கு என்ன வருமோ அதை மட்டும்தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன், அதை மட்டும்தான் நான் பேசுவேன், மற்ற இடத்துங்கள ஊமையாயிடுறது. ஸோ இவங்க வந்து அந்த விஷுதி சக்கரம் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ப்ளூ கிறிஸ்டல்ஸ், ப்ளூ சம்மந்தப்பட்ட விஷயங்களை இவங்கள்ட்ட வச்சுக்கிறது, மேனிஃபெஸ்ட் பண்ணணும்.
அதாவது மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, சங்கல்பம் எடுத்துக்கிறது, இந்த ப்ளூ கலர் ஃப்ளவர்ஸ் வச்சு சங்கல்பம் எடுக்கிறது, நான் எல்லாத்தையும் கவனிப்பேன், நான் இதை ஃபோக்கஸ் பண்ணுறேன். இவங்க வந்து பர்டிகுலர் சப்ஜெக்ட் மட்டுமே நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ கன்னி உத்திரம்ல இருக்காங்கன்னா நம்பர் மட்டுமே பேசிட்டு இருப்பாங்க. இனி அடுத்த மற்ற 2 நட்சத்திரங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இப்போ சித்திரையெல்லாம் இருப்பாங்க கன்னியில். இப்போ இவங்கெல்லாம் வந்து பியூட்டி ரிலேட்டடாகவே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அழகு சம்மந்தப்பட்ட விஷயங்களை இதில் ஃபோக்கஸ் பண்ணுறது, நல்லா ட்ரெஸ் பண்ணுறது, இதை தாண்டின விஷயம் தெரியாது. ஸோ மற்ற ஃபோக்கஸ்லேயும் அவங்க போகணும் அப்படின்னா இவங்களுக்கு அநாகத சக்கரமும் ஆக்டிவேட் ஆகணும். ஏன் அநாகத சக்கரம் ஆக்டிவேட் ஆகணும்னா எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய தன்மை இருக்கும். நான் தான் பெஸ்ட்டு, இவங்களுக்கு வந்து எல்லாமே க்ளீனாக இருக்கணும், இதை சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கிறது, இவங்களால சுத்தம் பண்ணிகிட்டே இருக்க முடியும், மற்றவங்களால அதை சுத்தம் பண்ண முடியாது. அதை போய் அவங்கள ஹர்ட் பண்ணி பேசுறதா, ஐயா நீ இப்படியா, குறைகளை மட்டுமே பார்க்கக்கூடிய தன்மை வந்து கன்னிக்கு சரியான முறையில் அந்த விஷுதி சக்கரம் ஆக்டிவேஷன் இல்லைன்னா வார்த்தைகளால் மற்றவங்கள ஹர்ட் பண்ணக்கூடிய தன்மை. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது தெரியவும் தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு குரு வேற நீசமாயிருக்கும். அந்த வார்த்தைகளால் அவமானப்படக்கூடிய தன்மையும் வந்து கன்னிக்கு இருக்கிறப்ப இந்த விஷுதி சக்கரத்தை ப்ராப்பராக அவங்க ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. இந்த கடற்கரையில் போய் நிற்கிறது, இந்த சூரியனோட கொஞ்சம் கனெக்டிவிட்டி ஆகுறது, இந்த ப்ளூ கலரு, இந்த ஈவினிங் அந்த அந்த ப்ளூ சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதாவது மாதங்கி தேவியை வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு கிளியரன்ஸ் அப்படின்னு கொடுத்து அவங்களோட விஷுத்தி சக்கரம் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். இவங்களும் ஹம் அப்படிங்கிற ஒரு சவுண்ட் வந்து ரொம்ப ரித்தமிக்காக கேட்கறது, ஒரு அமைதியான நிலையில ஒரு அந்த மியூசிக் போட்டுட்டு அந்த சவுண்ட் எனர்ஜி இருக்கு இல்லையா, லிசன் பண்ணணும். கண்ணி அவ்வளோ சீக்கிரம் லிசன் பண்ணாது, சீக்கிரம் போர் அடிச்சிடும் கண்ணிக்கு. அதை அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது அந்த ஹம் சவுண்டு ஒரு சாயங்கால நேரத்தில் போகிறப்போ மனசு நிதான நிலைக்கு இவங்களுக்கு வரும்.
இப்போ நீங்க ஜோதிட ரீதியா நிறைய விஷயங்கள் சொல்றீங்க, சக்ராஸ் பத்தி சொல்றீங்க, அதே மாதிரி இன்னும் நிறைய அஸ்ட்ராலஜிக்கலி ஒவ்வொரு கிரக இணைவுகள் பத்தி நிறைய பேர் எங்ககிட்ட உங்ககிட்ட கிளாஸ் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கேட்குறாங்க. நீங்க உங்களுடைய கிளாஸ் டீட்டெயில்ஸ் நேயர்களுக்காக சொல்லுங்க.
எனக்கு முதல்ல வந்து கிளாஸ் எடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு தாட் இருந்துச்சு. இருந்தாலும் எப்படி நம்ம சொல்றது எத்தனை பேத்துக்கு புரிய போகுது, ஏன்னா என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் வேறையா இருக்கு. அதாவது எப்படி நம்மளுடைய கர்மாவை உடைச்சு தர்மத்தின் வழி எப்படி போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாத்து. ரொம்ப புக்கிஷா இருக்காது நான் சொல்லி கொடுக்கறது. அதாவது யாருக்கு கர்மாவை தாண்டி தர்மத்தின் வழி போகணும்னு நினைக்கிறீங்களோ, யாருக்கு வந்து நாள் என்ன செய்யும் கோள் என்ன செய்யும், நானே எப்படி என்னுடைய விதி இயக்கிக்க முடியும், உங்க குடும்பத்துக்கும் நீங்க ஜோதிடம் பார்க்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி மற்றவங்களுக்கும் ஜோதிடம் பார்க்குறப்போ சொல்யூஷன் சொல்ல தெரியணும். வெறும் கோயில் பரிகாரங்களோ இந்த புக்கிஷா இருக்கிறதோ இந்த கிரகத்துக்குள்ள, அதாவது அந்த ஜாதக கட்டம்ங்கிறது என்னன்னா அது ஒரு ப்ரிசன் மாதிரி, அது ஒரு மேப்பு. இந்த மேப்பை தாண்டி நம்ம எங்க ஒரு ரூட் ஒரு வழி இருக்கு நம்ம வெளியே போறக்கு அப்படிங்கிறது தான். அந்த விஷயத்த கத்துக்கணும் அப்படின்னா நான் வந்து இந்த சக்ராஸ் ரிலேட்டடாகவும் முத்திரைகள் ரிலேட்டடாகவும், அதாவது இந்த ராகு கேதுவை எப்படி கரெக்டாக பயன்படுத்தணும், இந்த கட்டங்களை தாண்டி நிறைய எனர்ஜிஸ் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, அதாவது என்கிட்ட கத்துக்க வரவங்க வந்து ப்ராட் மைண்டடாக வரணும்.
ரொம்ப ஃபோக்கஸ்டாக இந்த சூரியன்னா அரசு வேலை மட்டும்தானே இந்த மாதிரிலாம் வேண்டாம். சூரியன் உங்களுக்கு எனர்ஜி வைஸ் என்ன பண்ணும், உங்களுடைய பூர்வீகம் என்ன, இதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளும் எப்படி இருக்க போகுது, நீங்கள் என்னென்ன ஊருக்கெல்லாம் போவீங்க, இந்த உலகம் சுத்த தெரிஞ்சவங்க, இந்த உலக நாலேஜ் இருக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க என்னுடைய கிளாஸஸில் வந்து படித்தாங்க அப்படின்னா அவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்சதை என்கிட்டயும் ஷேர் பண்ணட்டும். ஏன்னா கற்றது கையளவு தான். நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண டிஸ்கஸ் பண்ண தான் வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகணும்.
கல்லாதது உலகளவு.
ரொம்ப ப்ராட் மைண்டடாக போகணும். ஏன்னா இப்போ இருக்கிறது கலியுகம். இந்த கலியுகத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம போகணும் அப்படின்னா மைண்ட் ப்ராடாக வச்சுட்டு கற்றுக்க வரவங்க கற்றுக்க வரலாம்.
நிச்சயம். இப்போ என்னைக்கு உங்க கிளாஸ் எப்ப ஸ்டார்ட் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு தேதி அறிவிப்பு?
செப்டம்பர் 6லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வீக்கெண்ட் கிளாஸஸாக வந்து 12 கிளாஸஸாக போடலாம். ஒரு 3 மாதம் கிளாஸஸ் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து அவங்க ஸ்க்ரீனில் வர நம்பர் பார்த்துட்டு அவங்க வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்துடும்.
Okay, online class.
Online classes.
So நேயர்கள் பார்த்துட்டு இருக்கவங்க ஆன்லைன் ஜூம் மூலமா ஜீவிதா மேமுடைய astrology கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பரை கால் பண்ணீங்கன்னா பாக்கி எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்கப்படும். இவங்க கிட்ட நீங்க astrology கிளாஸஸும் டைரக்டா படிக்க முடியும். அருமையான ஒரு பதிவு மேம். தொடர்ந்து நேயர்களுக்கு நிறைய ஜோதிட ரீதியா பதிவு கொடுக்கலாம். நன்றி.
நன்றி.